திருவிழா அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் காணிக்கையாய் ஒப்பு கொடுத்த நாள், ஆண்டவர் காணிக்கையாய் ஒப்பு கொடுத்த நாள் இல்லையா? அந்த நாள்ல நம்ம எல்லோரும் ஒரு வெளிப்புறமான அடையாளமாக மெழுகு திரியை ஏந்தி ஆண்டவரிடத்துல காணிக்கையாய் ஒப்பு கொடுப்போம், பவனி செல்வோம். அந்த நாளுடைய முக்கியத்துவம் என்ன? நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரிடத்துல நீங்களும் நானும் எதை காணிக்கையாய் ஒப்பு கொடுப்போம்? ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன அப்படி என்பதை குறித்து தான் இந்த நாள்ல நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவருக்கு ஒரு மனிதனால கொடுக்கக்கூடிய உன்னதமான ஒரு காணிக்கை அப்படின்னு சொன்னா அது நாம் கொண்டிருக்கிற பரிசுத்தம். நாம் கொண்டிருக்கிற பரிசுத்தம். நீங்களும் நானும் பாவமற்று எப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறோமோ அதை தான் ஆண்டவரிடத்துல நம்ம காணிக்கையாய் கொடுக்க முடியும். அதை தவிர மீதி எது நீங்க எடுத்து பார்த்தீங்கனாலும், பொண்ணோ பொருளோ என்ன காரியம், நம்மளுக்கு இருக்க டைமோ, நம்முடைய ஆண்டவருக்கு செய்கிற சேவைகளோ, எதை நீங்க எடுத்து பார்த்தாலும் அது ஆண்டவர் நமக்கு கொடுத்த கொடையா இருக்கிறது. அது அவரு கொடுத்தது. நம்ம அதை அவருக்கு திருப்பி கொடுக்கறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அர்த்தமும் இல்லை. ஆனா ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிசுத்தத்தை. அத்தகைய ஒரு பரிசுத்தத்தை நீங்களும் நானும் இந்த காணிக்கை திருவிழாவுல ஆண்டவரிடத்துல நம்மை பரிசுத்த காணிக்கையாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்ப இந்த பரிசுத்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னா, யோபு 1வது அதிகாரம், பைபிள் இருக்கவங்க எடுத்து வாசிங்க. யோபு 1வது அதிகாரம் 8வது வசனம். யோபு 1:8.
சாத்தானிடம், என் ஊழியன் யோபை பார்த்தாயா? அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை என்றார். ஆமேன். Praise the Lord.
Amen.
அவனை போல மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை. புரியுதா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை ஆண்டவருக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை. ஞானத்தின் தொடக்கம் எது?
இறையச்சம்.
கடவுளுக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் தொடக்கம். தெய்வ பயம் அப்படின்னு சொல்றோம், இறை அச்சம்னு சொல்றோம் இல்லையா? இறை அச்சம் அப்படிங்கிறோம், தெய்வ பயம் சொல்றோம். ரெண்டுமே வந்து நம்ம ஒரே சமகாலத்துல ஒன்னாதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த அச்சத்துக்கும் பயத்துக்கும் வித்தியாசம் ஏதோ இருக்கா? இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா அஃப்ரைடு ஒண்ணு இருக்கும், ஃபியர் ஒண்ணு இருக்கும். ஆண்டவர் மீது நீங்களும் நானும் கொள்ளுவது பயமா அச்சமா?
அச்சம்.
அச்சம். அப்ப பயம்னா என்ன அர்த்தம், அச்சம்னா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல, தெய்வ பயம்.
இல்ல, தெய்வ பயம் தான். தெய்வ பயம்னா என்ன, அச்சம்னா என்ன?
பயம். அச்சம் சொல்வது கடவுளை வந்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யறதே ஒரு பெரிய அச்சம் மாதிரிதான் அது, பாவத்தை விட.
அப்ப பயம் இல்ல, தெய்வ பயம் தெய்வ அச்சம் விட்டுருங்க.
பயம்
நார்மலாவே அச்சம்ன்ற வார்த்தைக்கும் பயம்ன்ற வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இங்கிலீஷ்ல ஃபியர், அஃப்ரைட் ரெண்டு வார்த்தை இருக்கு.
ஒரு பய ஒரு ஒரு அதை குறிச்ச ஒரு மரியாதை நிமித்தம் வர்றது வந்து ஒரு பயம்.
ரெண்டுமே
இன்னொன்னு வந்து நம்ம வந்து அது ஒரு அது மேல உள்ள ஒரு பயத்தினால அதனால நம்மளால ஏதோ ஆயிருமோ அப்படின்ற ஒரு இதனால வர்றது வந்து.
ஏறக்குறைய கரெக்டா சொல்ல ட்ரை பண்றீங்க.
ஆமா, அது சொல்ல எனக்கு தெரியல. ஆனா வந்து
அஃப்ரைடு பயம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொருளை குறித்து ஒரு எக்ஸாமினேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம் அப்படின்னா எக்ஸாமை பார்த்து ஒரு பயம் இருக்கும் நம்மளுக்கு இல்லையா? எக்ஸாமை பார்த்து ஒரு பயம் இருக்கும். இல்ல ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பா அடிப்பாருன்ற ஒரு பயம் இருக்கும். இல்ல நம்ம போறோம், ஒரு நாயோ என்னமோ ஒண்ணு விரட்டிட்டு வருது, இல்ல ஒரு பாம்பை பாக்குறோம்னா ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் எவ்வளவு நேரம் இருக்கும்?
கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் போயிரும். அந்த
அது கடந்து போற வரைக்கும். எக்ஸாம்னா அந்த எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரைக்கும் இருக்கும். ஒரு நாயோ பாம்போ ஏதோ ஒரு விலங்கை பார்க்கறோம்னா அந்த விலங்கு நம்ம விட்டு விலகி போற வரைக்கும் அந்த பயம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பயம் நம்மளுக்கு இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. அச்சம் அப்படின்றது என்ன அப்படின்னா அது நம்ம விட்டு விலகி போகாது. ரெண்டாவது அச்சம் அப்படின்றதுன்னா, இப்ப அப்பா கிட்ட இருக்கிறது பயம், அம்மா கிட்ட இருக்கிறது அச்சம்.
வீட்டுல அம்மா அடிப்பாங்களா, அப்பா அடிப்பாரா?
அப்பா.
அப்பா. நார்மலா அப்பா என்ன பண்ணுவார்? தப்பு பண்ணா அடிச்சிடுவார். அம்மா என்ன பண்ணுவாங்க?
தப்பு செய்தாலும் அத வந்து அப்படி இனிமேல் செய்யாதமான ஒரு அன்பாட்டு பேசுவாங்க.
அன்பா பேசுவாங்க. வேற என்ன பண்ணுவாங்க?
சில சமயம் கோவத்துல பேசவும் செய்யலாம், கோவத்துல கண்டிக்கவும் செய்யலாம்.
நம்ம நம்ம புள்ள தப்பு பண்ணிட்டானேன்னு வேதனையில தன்னைத்தானே தண்டிச்சுக்குவாங்க, அழுவாங்க இல்லையா?
ம். ம்.
அம்மா வேதனைப்படுவாங்க. அம்மா என்ன பண்ணுவாங்க? புள்ள தப்பு பண்ணிடுச்சுன்னு சொல்லி எந்த அம்மாவும் வந்து கோவப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க? உட்காந்து அழுவாங்க. என் புள்ள வந்து என் பேச்சை கேட்காம போறானே, இல்லை என் புள்ள என்னை மீறி பேசுறானே அப்படின்னு சொல்லி அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க? அழுவாங்க. அதுதான் அச்சம். அது சாகிற வரைக்கும் மாறாது. அதனாலதான் பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்கிற காரியங்கள் கடைசி வரைக்கும் இருக்கும். இதை போலதான் ஆண்டவர் மீது நாம் கொள்ளுகிற இறை அச்சம், தெய்வ பயம், என்ன வார்த்தை வேணாலும் சொல்லிக்கிட்டோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் நம்ம அடிப்பாருன்றதுனால கிடையாது. நான் ஒரு பாவம் செய்யும் பொழுது, ஆண்டவருக்கு விரோதமாய் நான் ஒரு காரியம் செய்யும் பொழுது, அவர் பார்வையில் தீயது என நான் செய்யும் பொழுது, ஆண்டவர் எனக்காக என்ன பண்ணுவார்? வேதனைப்படுவார். ஊதாரி மைனன்ல அந்த பையன் என்ன பண்றான்? அப்பாவை விட்டு விலகி போயிடுறான். அவன் எங்க போனான்னு தெரியாது, எவ்வளவு தூரத்துக்கு போயிருக்கான்னு தெரியாது. ஆனா என்ன பண்றாரு? அந்த பையன் எப்ப வருவான்னு சொல்லி அந்த பையன் போறான். கையில இருக்க காசெல்லாம் செலவு பண்ணி சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு என்ன குடிச்சிட்டு திரியிறான். ஆனா அந்த பையன் எவ்வளவு வேணாலும் அவன் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருந்திருப்பான். ஆனா அவங்க அப்பா பாருங்க, அவன்
புறப்பட்டு
தொலைவில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடி போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். அப்ப அவன் உள்ள நுழையும் போதே அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா, அப்ப அவங்க அப்பாவுடைய தகப்பனுடைய அன்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தன்னுடைய மகனை குறித்து அவன் வெளியில போயிருந்தாலும் அவங்க அப்பா என்ன பண்ணாரு? வேதனைப்பட்டு கொண்டிருந்தார், வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். நம்ம ஆண்டவரிடத்துல திரும்பி வரும் பொழுது, நாம் ஆண்டவருக்கு நம்மை காணிக்கையாய் கொடுக்கும் பொழுது, பரிசுத்தமுள்ள நம்முடைய இருதயத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும். பரிசுத்தமான உள்ளத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும். தாவீது தான் தப்பு பண்ண உடனே, தான் பாவம் பண்ணிட்டோன்னு சொல்லி அவன் உணர்த்தப்பட்ட உடனே அவன் என்ன பண்றான்? ஓடி போய் ஆண்டவர் முன்னிலையில சாஷ்டாங்கமாய் விழுந்து ஆண்டவரிடத்துல மன்றாடுகிறான்.
உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன், எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தி உள்ளீர், உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றதாய் விளங்குகின்றீர். அதையெல்லாம் சொல்லிட்டு அவன் சொல்றான் பாருங்க, என் பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்துக் கொள்ளும், என் பாவ கரைகளை எல்லாம் துடைத்தருளும், கடவுளே தூயதொரு உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும். ஆண்டவர் தருகிற புதிய இருதயத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தூயவராய் பரிசுத்தமாய் நம்ம மாறணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவரிடத்துல பாவம் செய்து அழுக்கடைந்து போயிருக்கிற நம்முடைய இருதயங்களை கொடுத்து விட்டு அந்த இருதயங்கள் உடைக்கப்பட வேண்டும். உடைந்த குற்றமுள்ள இருதயத்தை நீர் புறம்பே தள்ளுவதில்லைன்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பாடல்கள் 51:17, கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே, கடவுளே நொறுங்கிய குற்றமார்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. அப்ப குற்றமுள்ள இருதயத்தை ஆண்டவரிடத்துல உடைத்து நாம் கொடுத்து விட்டு நம்ம என்ன பண்ணணும்? புதிய உள்ளத்தை, தூயதொரு உள்ளத்தை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தூய உள்ளத்தை மட்டும் பெற்றுக்கொண்டா பத்தாது, அது கூடவே நம்ம என்ன பண்ணோம்? உறுதி தரும் ஆவியையும் புதுப்பிக்கும் ஆவியையும் என்னுள்ளே உருவாக்கி அருளும். அந்த தூய ஆவியானவர் கொடுக்கிற அந்த உறுதியை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்வு ஆண்டவருக்கு உகந்ததாயிருக்கும், ஆண்டவருக்கு உகந்ததாயிருக்கும். ஒரே ஒரு பாவம் நம் அநேக ஆசீர்வாதங்களை கெடுத்து விடுகிறதுன்னு சொல்லி சபையுரையாளர்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு பாவம், ஒரே ஒரு பாவம் அநேக ஆசீர்வாதங்களை கெடுத்து விடுகிறது. அப்ப நம்ம ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் அவரிடத்திலிருந்து முதல்ல இரக்கத்தையும் பரிசுத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் பரிசுத்தமானவர், அவரை போல நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையேன்னு சொல்லி அப்பா பிதாவே என்று அழைக்கிற உரிமையை நம்மளுக்கு கொடுத்திருப்பதனால அந்த தகப்பனை அப்பா பிதாவேன்னு சொல்லி நீங்களும் நானும் அழைக்கும் பொழுது நீங்களும் நானும் ஆண்டவருடைய சகோதரர் என்ற நிலையில் இருந்து அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம். ஆண்டவருக்கு சகோதரராய், அவருக்கு நண்பராய், இயேசு கிறிஸ்துவுக்கு நண்பராகவும் அவருக்கு சகோதரராகவும் நீங்களும் நானும் இருக்கும் பொழுது அவரை போலவே பாவத்தை ஜெயித்தவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். பாவத்தை ஜெயித்தவர்களாக இருக்க வேண்டும். அன்னை மரியாள் ஆண்டவரிடத்துல லூக்கா 1:38 நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று தன்னை முழுமையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். தன்னை முழுமையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்தாங்க. அவங்க ஒப்பு கொடுத்த அந்த மாத்திரத்துல அன்னை மரியாள் ஆவியானவரினால முழுவதுமாய் ஆட்கொள்ளப்பட்டு என்றென்றுக்கும் கன்னியாக ஆண்டவருக்கு உகந்த பாத்திரமாக மாற்றப்பட்டார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நீங்களும் நானும் ஆண்டவருக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு அடிமையாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏசாயா 41:7 சொல்லுகிறது. ஏசாயா 41:7.
கைவினைஞர் பொற்கொல்லருக்கு ஊக்கமூட்டுகின்றார். கத்தியால் தட்டுபவர் சம்மட்டியால் இல்ல, அது இல்ல.
ஒரு நிமிஷம், அதுல ஒரு நிமிஷம். எங்க இருக்குன்னு நான் சொல்றேன். ஏசாயால ஆண்டவர் சொல்றாரு, நீ என் அடியவன், நான் உன்னை தெரிந்தெடுத்தேன், உன்னை நான் புறம்பே தள்ளிவிடவில்லை. ஆண்டவர் உங்களையும் என்னையும் அடிமையாய் நீங்களும் நானும் ஒப்பு கொடுத்த பொழுது அவர் நம்மை அடிமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். உங்களையும் என்னையும் தன்னுடைய அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். தன்னுடைய முன்னிலையிலிருந்து நம்மை ஒருபோதும் தள்ளிவிடவில்லை. அப்படி ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறதுனால நம்மை அவர் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரிடத்துல நம்ம முழுமையாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரிடத்துல நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நம்மை கையில் எடுத்து தமக்குரிய பாத்திரமாக உங்களையும் என்னையும் பயன்படுத்த வல்லவர். Praise the Lord. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல பரிசுத்தமானவர்களாக நீங்களும் நானும் ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் தம்முடைய கல்வாரி சிலுவையில நம்முடைய பாவங்களையும் நம்முடைய குற்றங்களையும் நம்முடைய அக்கிரங்களையும் அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். நம்முடைய எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணியிருக்காரு? கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய சகோதரர்களாக நண்பர்களாக நீங்களும் நானும் இருக்கும் பொழுது அவர் நம்மை அவரோடு கூட அந்த விண்ணக வீட்டிற்கு அழைத்து செல்லும்படியாய் அவர் இந்த உலகத்துல நமக்காக மரித்து ரத்தம் சிந்தி அந்த விலையேறப்பட்ட ரத்தத்தினால உங்களையும் என்னையும் மீட்டுக் கொண்டிருக்கிறார். ஆதி பெற்றோர் அந்த பாவங்களை செய்த உடனே, கீழ்ப்படியாமை என்கிற பாவத்தை செய்த உடனே ஆண்டவர் மனம் வருந்தினார். ஆண்டவர் மனம் வருந்தினார். தாவீது பாவம் செய்த உடனே ஆண்டவர் மனம் வருந்தினார். காயின் ஆபேலை கொன்ற உடனே ஆண்டவர் மனம் வருந்தினார். அந்த காயினை கூட தண்டித்த பிற்பாடு அவன் மீது இரக்கம் காட்டினார். யாரெல்லாம் பாவம் செய்து ஆண்டவரிடத்தில் அந்த பாவத்தை ஏற்று அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்றுக் கொண்டார்களோ அந்த ஆண்டவர் அவர்களை மன்னித்து அவர்கள் மீது இரக்கம் பாராட்டி அவர்கள் மீட்புக்குண்டான வழியையும் அவர்களுக்கு எடுத்து எம்புகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பரிசுத்தமாக்க, பரிசுத்தவான்களாக மாறி அவரிடத்துல நம்மை நம் ஆண்டவரிடத்திலிருந்து நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட அந்த பரிசுத்தத்தை காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நம்முடைய ஞானஸ்தானத்துல திருமுழுக்கு நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட பொழுது நம் ஆண்டவரிடத்துல ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெள்ளை துணியையும் அந்த மெழுகுவர்த்தியையும் கொடுத்து, இந்த வெள்ளை துணி எப்படி வெள்ளை நிறத்துல இருக்குதோ இதே போல கரைபடியாமல் நாம் ஆண்டவரிடத்துல வந்து சேருவோம் என்று சொல்லி, ஆண்டவரிடத்துல வந்து சேருவோம் என்று சொல்லி நாம் நம்முடைய சார்பாக, அந்த குழந்தைகள் சார்பாக பெற்றோர்களும் ஞான பெற்றோர்களும் வாக்கு கொடுக்கிறார்கள். அதே வெள்ளை நிறத்தை தான் ஆண்டவரை முதல் முறையாக நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளும் பொழுது கூட வெள்ளை நிறத்துல ஆடை அணிந்து மாசு மறுவில்லாம அந்த பரிசுத்தத்தை எண்பித்து காட்டுகிறோம். உறுதி பூசுதல்ல கூட நம் வெள்ளை ஆடைதான் அணிகிறோம். வெள்ளை என்பது பரிசுத்தத்தை குறிக்கிறது. இந்த நாள்ல நீங்களும் நானும் திருமுழுக்கு பெற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி ஜென்ம பாவத்திலிருந்து கழுகப்பட்டவர்களாக ஆண்டவருடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டோமோ அதே பரிசுத்தத்தோடு கூட இந்த காணிக்கை திருவிழாவுல நீங்களும் நானும் நம்மையே ஆண்டவரிடத்துல காணிக்கையாய் ஒப்பு கொடுக்க ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். அதற்கான தயாரிப்பை நாம் மேற்கொள்ளுவோம்.
நல்ல ஒரு ஒப்புரவு அருட்சாதனம் செய்து பாவ சங்கீர்த்தனம் என்கிற பெயரை கூட ஒப்புரவு அருட்சாதனம் என்று சொல்லி மாற்றி இருப்பதனுடைய அர்த்தம் ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவை புதுப்பித்துக் கொள்ளுவது, ஆண்டவரிடத்துல இருக்கிற உறவை புதுப்பித்துக் கொள்ளுவது. அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாய் நாம் பாவங்களிலிருந்து மீட்கப்பட்டவர்களாக, பாவங்கள் கழுகப்பட்டவர்களாக ஆண்டவரிடத்துல நாம் நம்மையே கையளிக்க, ஆண்டவரோடும் இயற்கையோடும் குடும்பத்தில் உள்ளவர்களோடு கூட நாம் முழுமையாய் நம்மை ஒன்று சேர்த்து முழுமையான காணிக்கையாய் ஆண்டவர் எந்த சூழ்நிலையில் நம்மை அழைத்திருக்கிறாரோ, ஆண்டவர் எந்த குடும்பத்தோடு கூட நம்மை இணைத்திருக்கிறாரோ, அந்த முழுமையான ஒரு குடும்பமாக ஆண்டவரிடத்துல நம்மையே காணிக்கையாய் அர்ப்பணிக்க தகுந்த தயாரிப்பை நாம் மேற்கொள்ள இந்த வேளையில ஆண்டவரிடத்துல நாம் மன்றாடுவோம். மகா பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் தகப்பனே, இது அந்த இரவு வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், சர்வ வல்லவர், போதுமானவர். என் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளையும் உமக்கு காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, நீர் எங்களோடு கூட இருந்து இந்த நாள்ல எங்களை நடத்திய கிருபைக்காக, எங்களோடு பேசிய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், போதுமானவர். என் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளையும் உமக்கு ஒப்பு கொண்டிருக்கிற ஆண்டவரே. அப்பா, எங்களோடு பேசிய இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, வருகிற ஞாயிறன்று நாங்கள் கொண்டாட இருக்கிற உம்மை காணிக்கையாய் ஆலயத்துல ஒப்பு கொடுத்த நாளை நாங்கள் கொண்டாடுகிற வேளையில எங்களையும் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா உமக்கு காணிக்கையாய், முழுமையான பரிசுத்த காணிக்கையாய் அப்பா நாங்கள் ஒப்பு கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் கல்வாரி சிலுவையில அப்பா எங்களுடைய அக்கிரமங்களையும் எங்களுடைய குற்றங்களையும் ஆண்டவரே எங்கள் பாவங்களையும் சுமந்து தீர்த்தீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா, எங்களுக்கு எதிரான கடன் பத்திரத்தை நீர் கல்வாரி சிலுவையில அறைந்து விட்டீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை எங்களுக்கு எதிரான எல்லா பாவக்கரைகளையும் அப்பா எங்களுக்கு எதிரான எல்லா கடன் பத்திரத்தையும் பிசாசின் எல்லா தந்திரங்களையும் ஆண்டவரே அப்படி கல்வாரி சிலுவையில ஒப்புக்கிட்டிருக்கிறோம். நீர் உம்முடைய கல்வாரி ரத்தத்தை விலையாக கொடுத்து எங்களை மீட்டிருக்கிறீர் தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்து.
நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முதல் ஆண்டவர் அப்பா, அந்த ஜனவரி 31ஆம் தேதி இந்த முதல் மாதம் முழுவதும் எங்களை காத்தீரே, கண்ணின் மணி போல காத்து வந்தீரே, அதற்காய் நன்றி ஆண்டவர். அப்பா, எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தீரே, அதற்காய் நன்றி ஆண்டவர். அப்பா, நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கவும் பேசவும் இந்த 31 நாட்கள் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தீரே, அதற்காய் நன்றி ஆண்டவர். அப்பா, வர இருக்கிற பிப்ரவரி மாதத்தை கூட உம்முடைய கரத்துல ஒப்பு கொண்டிருக்கிறோம். எங்களை இந்த மாதமும் சூழ்ந்திருக்கத்தக்கதாய் உதவி செய்வீராக. அப்பா, தேவரீர் எங்களுடைய எல்லா தேவைகளையும் இந்த பிப்ரவரி மாதத்திலே நீர் சந்திக்க உடைய கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொண்டிருக்கிறோம். அம்மா மரிய இறைவனின் தாயை இறைவனிடம் பரிந்து பேசுகிறார். இது அந்த பிப்ரவரி